வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. நான் எங்கே வந்திருக்கேன்னா ஸ்ரீ இடைக்காட்டார் சித்தருடைய ஆலயத்திற்கு வந்திருக்கேன். வாங்க இதனுடைய சிறப்புகளை பார்க்கலாம். இந்த இடத்துல தான் இடைக்காட்டார் சித்தர் ஒரு குடிசை போட்டு வாழ்ந்து வந்திருக்கிறாரு அப்படின்னு இந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னமும் அந்த குடிசை இருந்த இடத்துல ஒரு பெரிய கல் ஒன்று இருக்குது. அந்த கல் தான் ஒரு அடையாளமாக இருக்குது. இந்த கோயில் பக்கத்தில் தான் இருக்குது அந்த கல். இந்த படத்தில் பார்க்குறது தான் அந்த கல். முன்னோர்கள்லாம் அந்த கல் மேலே விளக்கெல்லாம் போட்டாங்களாம். இப்போ அப்படி இல்லை. கரும்பு இதெல்லாம் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இந்த ஊரில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நவக்கிரகங்களை எல்லாம் மாற்றி அமைச்சவர் இந்த இடைக்காட்டார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு ஆண்டாயும் மழை தண்ணி இல்லாமல் இருந்ததாம் முன்னொரு காலத்தில். அப்போ இவர் மட்டும் தன்னுடைய ஆடுகளுக்கு எருக்கலை இலையை கொடுத்து பழக்கியிருக்காரு. அதே மாதிரி நெல்மணியெல்லாம் சாணியில் பிசைஞ்சு தன்னுடைய குடிசையெல்லாம் ஒட்டி வச்சுட்டார். அப்போ ஆடுகளும் அதை போய் உரச உரச நெல்மணி உதிரும் இல்லையா, அதை எடுத்து அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். ஒரு நாளில் இந்த சோதனைக்காக நவகிரகங்கள் ஆகாய மார்க்கமாக சஞ்சரித்து வருகின்றதை இந்த இடைக்காட்டார் ஞான திருஷ்டியில் உணர்ந்து கொண்டார். நவகிரகங்களும் இங்கே என்னடா இங்கே மட்டும் செழிப்பாக இருக்கேன்னு சொல்லி இறங்கி வந்திருக்காங்க. அவங்களுக்கு இடைக்காட்டார் சமைச்சு போஜனம் படைத்து உபச்சாரம் செய்தாராம். நவகிரகங்களும் உண்ட மயக்கத்தில் ஒரே முகமாக படுத்து உறங்கினார்களாம். அவர்களையெல்லாம் திசை மாற்றி அமைச்சாராம். அன்றிலிருந்து தான் நவகிரகங்களில் திசை மாறி அமைந்திருக்கிறது. உடனே வானம் மும்மாறி பொழிந்ததாம்.
அவர் அதை நிறைவேற்றி கொடுக்கணும். இந்த சித்தருங்க இந்த ஊரை அவ்வளோ செழிப்பு, வாரவங்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. சித்தர் மூணு ஊசை நடக்குது. அமாவாசை, பிறந்த நாள், திருவாதிரை, பௌர்ணமி, மூணு ஊசை நடி. பௌர்ணமிக்கு வந்து ரஜினிகாந்த் கொடுக்குறாரு பௌர்ணமி பூசைக்கு காசு. மற்றபடி சனங்க கொடுத்து எல்லாம் கொண்டாந்து கொண்டாந்து கொடுக்குறாரு. நல்ல சாப்பாடு. விளக்கே சாட்சி இருக்குது. அந்த விளக்கு கிடக்கு பார்த்தீங்களா, அந்த விளக்கே சாட்சி. சனம் வாரதுக்கு அவ்வளோ சனம் வரும், அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு. அப்படி போடுவாங்க. நினச்ச காரியத்தை நடத்தி கொடுப்பார். அந்த யாகம் வ வளர்த்து உருண்டையை தூக்கி, நூல் உருண்டையை யாகத்துலேருந்து அப்படி தூக்கி போட்டார். அந்த சாமி சித்தர் அந்த நூலிலே போய் வரிசை வரிசையாக இருக்கிற கம்பியிலலாம் விழுகாமல் அதை சுற்றி மூணு சுற்று சுற்றிருச்சு.
அப்புறம் அதுக்கு பிறகு அவர் வள விளக்கு பூசை நடத்தி அன்னதானம் போட்டு போனார். இந்த சித்தர் இருக்கிறதுனால இங்கே என்றைக்கும் பஞ்சமே இல்லை. வார ஊரும் அந்த ஊர் புடி வச்சிருக்காரு, புடி வச்சிருக்காரு, புடி வச்சிருக்காரு. ஆனால் மூர்த்தி சிறுசாலும் கீர்த்தி பெருசு. நம்ம நல்ல மனசாட்சியோடு உட்காந்து ரொம்ப நேரம், கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேண்டினோம்னா அந்த காரியத்தை அவர் நடத்தியே கொடுப்பார். அவர் நல்லாவே பிள்ளையா கல்யாணமா நோயா நல்லா தீர்த்து வைக்க எனக்கு மூணு காரியம் நாலு காரியம் என் தங்கச்சி வீட்டுக்கு நடத்தி கொடுத்துருக்காரு.
மேலும் அடுத்த காணொலியில் நான் உங்களை பார்க்குறேங்க. சிவ சிவா.